வணக்கம், உங்கள் எஸ்பிஎஸ் AYYANAR JEWELLERS நகைக்கடைக்காக இன்றைக்கி ரொம்ப பிரமாதமாக ஒரு லாங் செயின் டாலரோட காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மாடலு இது பாகுபலிங்கிற ஒரு மாடலு. இது வந்து உங்களுக்கு நாலு டிசைனில் செய்யலாம். இந்த டாலரில் வந்து நூறு மாடல் இருக்குது, நம்ம விருப்பத்துக்கு போடலாம். இந்த செயினுமே உங்களுக்கு விருப்பப்படி இந்த லாங் செயின் விரும்புகிறவங்க சில மாடல்கள் வந்து பிரியப்பட்ட மாடல் கேட்பாங்க. இது பாகுபலின்னு ஒரு மாடலு. இந்த மாடலை மாதிரி நம்ம ஆயிரம் மாடல் செய்யலாம். உங்களுக்கு என்ன இடையில வேணாலும் நாலு பவுன்லேருந்து ஆரம்பிச்சலாம். அந்த லாங் செயின் பிரமாதமாக அமையும் டாலரோட. குறைந்தது நாலு பவுன்லேருந்து நாற்பது பவுன் வரைக்கும் இந்த மாடல் போடலாம். ஒரு ஒருத்தவங்களுக்கு இவ்வளோ லாங்கு தேவைன்னா பார்த்துங்க, தொப்புள் வரைக்கும் கிடைக்கிற லாங் இருக்குது. இவ்வளோ பெரிய ஸ்டைலில் உங்களுக்கு எல்லா மாடலையுமே கொடுத்து வந்துட்டுருக்கோம். இது வந்து குறைந்தது நாலு பவுனு, கூடினது நாற்பது பவுன் வரைக்கும் போட்டு தருவோம். இந்த மாதிரி மாடல்லாம் உங்களுக்கு ஆர்டருக்கு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஆர்டருங்கிற போது திக்காக வலுவாக நல்லா செஞ்சு கொடுத்துடலாம். நீங்கள் நினச்ச டிசைனும் நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் நாலு பவுனுக்கு மேலே நாற்பது பவுன் வரைக்கும் எந்த ஆர்டர் கொடுத்தாலும் உங்களுக்கு விருப்பப்பட்ட மாடல் ஆயிரம் மாடலில் எந்தனாலும் சொல்லுங்கள். அதே மாதிரி ஆயிரம் டாலரில் உங்கள் நேம் போட்டு எல்லா வகையிலையுமே இந்த மாதிரி மாடல்களை பொறுத்த மட்டும் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்தபடி நிறையா உங்களுக்கு வந்து பிரமாதமாக செஞ்சு தர்றதுக்கு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த டிசைனை பொறுத்த மட்டும் இது பாகுபலி மாடலு. உங்கள் விருப்பத்துக்கு எத்தனையோ மாடல் செய்யலாம். அதே மாதிரி உங்களுக்கு பணம் இல்லைன்னா சீட்டு கட்டி இதை வாங்கலாம். சீட்டு கட்டி வாங்கிட்டு இருக்க போகும்போதே உங்களுக்கு வந்து பொற்குவியல் ஸ்கீம்னு ஒன்று இருக்குது. அதுக்கெல்லாம் பவுனுக்கு இருபத்தஞ்சாயிரம் கட்டினா போதும். ஒரு காலத்தில் பொற்குவியல் ஸ்கீம் வந்து பவுனுக்கு பத்தாயிரம் கட்டி ஆரம்பித்தோம். அந்த மார்க்கெட்டில் பத்தாயிரம் கட்டி எடுத்தவங்கெல்லாம் இப்போ லட்சம் லட்சம் மக்கள் நிறையா என்னைய பாராட்டுவாங்க. நீங்கள் பத்தாயிரம் கட்டி எடுக்க சொன்னீங்க, இன்றைக்கி இந்த பவுனு இவ்வளோ வந்துடுச்சு, அந்த அளவுக்கு எங்களுக்கு நீங்கள் நல்லா பண்ணீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி இருபத்தஞ்சாயிரம் இருக்குது ஒரு பவுனுக்கு நீங்கள் பொற்குவியல் ஸ்கீமில் எடுக்கிற விலை. இது ஐம்பதாயிரமாக கூட மாற வாய்ப்பு இருக்குது, பத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் அந்த மாதிரி. அதனால் இப்போ விலை வேறு ரொம்ப குறைஞ்சிருக்கு. இந்த தருணத்தில் நீங்கள் பொற்குவியல் ஸ்கீம்லையாவது சீட்லையாவது தங்க மகள் நகை சேமிப்பு திட்டத்திலையாவது சேர்ந்து இந்த மாதிரி லாங் செயின் எடுத்து இன்புற்று வாழ வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன், வளர்க வையகம்.